இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முதல்ல நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசியானது ரிஷபராசி. கடந்த ஒரு நாலஞ்சு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதி சனீஸ்வரனாக இருந்தாலுமே கூட சனியாகப்பட்டவன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் எந்த ஒரு சப்போர்ட்டும் பண்ணலை. அதே மாதிரி ரொம்ப கிடப்பில் போட்டிருந்த ஒரு அமைப்பாக இருந்துச்சு. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சனீஸ்வர பகவானுக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த சனீஸ்வர பகவானுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிஷபராசிக்கு கண்டிப்பாக ஒரு சேஞ்சஸ் கொடுக்க போகிறார், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகிறார். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன தடவை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து கர்மசனியாக இருந்து பல பிரச்சனைகளை எல்லாம் கொடுத்து, பல கஷ்டங்களை கொடுத்து, பல நஷ்டங்களை கொடுத்து, வாழ்வா சாவா எல்லாமே உறிஞ்சி பல வகையில் போராட்ட சிக்கல்களை எல்லாம் சந்தித்து வந்த ராசிகளில் ரிஷபராசிகளும் ஒன்று. ஏன்னா இந்த ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலுமே கூட இத்தனை வருடம் இவங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷமாக கையில் எவ்வளோ காசு வந்தாலும் தங்கவே தங்காமல் போயிட்டு இருந்தது. இந்த பக்கம் ஒரு காசு எடுத்துகிட்டு வந்தால் அந்த பக்கம் ஏதோ ஒரு வகையில் இந்த ரிஷபராசிக்கு கா காசு போய்கிட்டே இருந்திருக்கும். அவங்களை கேட்டிங்கன்னாவே தெரியும் எப்படி வருது எப்படி போகுதுன்னே தெரியாது. அந்த அளவுக்கு வந்து விரயங்கள் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா வாக்குவாதம். குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனைவியோட வாக்குவாதம், மனைவி சொல் பேச்சு கேட்காம இருக்கிறது, இல்லை அவங்க பேச்சு இவங்களுக்கு ஒத்து வராமல் இருக்கிறது, நட்பாகவே போயிட்டு இருக்குமே தவிர ஒரு அந்யோன்யத்தை கொடுக்காமையே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். என்ன நடக்குதுன்னு தெரியாமையே அப்படியே குழப்பத்திலேயே போட்டு ஒரு ஸ்ட்ரெஸ்லேயே போட்டு ஓடிட்டு இருந்ததா இந்த ரிஷபராசிகள் போயிட்டுருக்கோம். இப்போ இனிமேல் வரக்கூடிய இந்த சனி பயிற்சியானது கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. பயப்பட வேண்டாம், ரிலாக்ஸாக இருங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த பத்தொன்பது வருஷம் மகாதிசையில் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. உங்கள் ஜாதகத்தில் பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவானுடைய நிலை எப்படி இருக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். இது பொதுவாக நான் சொல்கிற விஷயமே தவிர ராசியினுடைய அடிப்படையில் பொதுவாக சொல்கிறேன். ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தில் ஒரு தடவை நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் உங்களுடைய ஜாதகத்துக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு சனீஸ்வரன் எப்படி அமைப்பில் சேலை செய்ய போகிறாருங்கிறது ஒன்று இருக்குது. ஒன்று. இரண்டாவதாக பொதுவாக காலபுருஷத்தினுடைய தத்துவத்தின் அடிப்படையில் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பதினொன்னா வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுப்பார், லாபத்தை கொடுப்பார். உங்களுடைய கனவு, கற்பனைகள், உங்களுடைய யதார்த்தம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாற்றமானது உண்டு. தைரியமாக இருங்க. கண்டிப்பாக நீங்கள் எப்பயுமே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கதிராமங்கலம் துர்க்கை, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஐயப்பனுடைய வழிபாடு, மூணாவது என்ன அப்படின்னா எப்பயுமே உங்களுக்கு வந்து திருஷ்டி சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருக்குது இருந்துகிட்டே இருக்கிறதுனால அம்பாளுடைய வழிபாடு, ராஜராஜேஸ்வரி வழிபாடு, மூக்காம்பிகையுடைய வழிபாடுலாம் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கடுத்ததாக வரக்கூடிய நல்ல மாற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கடக ராசிக்காரர்கள். கடகத்தை எடுத்தீங்க அப்படின்னா கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா மாரகாதிபதி சனியாக இருப்பார். பொதுவாக வந்து கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சனி நல்லது பண்ண மாட்டார். இவங்களுக்கு வந்து யோகாதிபதியே குருவும் செவ்வாயும் தான். ஆனால் இந்த கடகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வந்து பார்த்திங்கன்னா சனியிலேருந்து ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்கும். அடித்து துவம்சம் பண்ணி பலவித விதமான சிக்கல்கள், சட்ட போராட்டங்கள், பிரச்சனைகள், அழுத்தங்கள், மன ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், பலவிதமான பிரச்சனையில் வந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டு இருந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இவர்களுக்கு விடுதலையாகி ஒன்பதாம் இடத்து பாக்கியத்துக்கு போகும்போது என்னாகும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை, ஒரு நல்ல ஒரு திருப்தியான ஒரு எதிர்பார்ப்பு, எல்லா விஷயங்களையும் ஒன்று ஒன்றாக ஒன்று ஒன்றாக இந்த சனீஸ்வர பகவான் கடகராசிக்காரர்கள் நடத்தி கொடுப்பார். கொஞ்சம் நிதானமாக இருங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிபதி சந்திரனாக இருக்கிறதுனால என்ன ஆகும், அடிக்கடி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த குழப்பம் அப்படிங்கிற விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக தள்ளப்பட்டு செய்யலாமா வேணாமா, நடக்குமா நடக்காதா, பலவிதமான போராட்டங்கள் சிக்கல்கள்லாம் இருந்துக்கிட்டு அம்மா வழியில் நிறைய வகையில் நிறைய தொந்தரவுகள், அம்மா வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய உடல்நல சம்மந்தப்பட்ட கோளாறுகள், இப்படிலாம் பல வகையில் இந்த பிரச்சனைகள் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா மனசை கெடுத்துக்கிட்டே வந்து மனசை கெடுக்கிற வேலையாகவே இருக்கும், நிம்மதியாகவே இருந்து இருந்திருக்க மாட்டாங்க இந்த கடகராசிக்காரர்கள்லாம். அவர்களுக்கெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் நல்ல மாற்றம் கிடைக்கும். இதுக்கு மேலே உங்களுக்கு ஏறுமுகம் தான், கவலைப்பட வேண்டாம். அடுத்தடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுப்பார். ஸோ அதனால் இந்த கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கொல்லூர் மூகாம்பிகையினுடைய வழிபாடும், அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியுடைய வழிபாடும், அதே மாதிரி வருஷத்துக்கு ஒவ்வொரு தடவையாவது இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது உங்கள் வீட்டில் வந்து சத்யநாராயண பூஜை இல்லை ஒவ்வொரு தடவை பௌர்ணமி அன்னைக்கு சத்யநாராயண பூஜைலாம் தொடர்ந்து பண்ணிட்டு வர்றது உங்களுக்கு விசேஷத்தை கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்களை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களை எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கன்னிக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கலத்திரம், குடும்பத்தில் இருந்தக்கூடிய அந்த மனைவியின் மூலியமாக இருக்கக்கூடிய தொல்லைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், சிக்கல்கள் எல்லாம் தீரப்போகுது. ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காலபுருஷனுக்கு ஆறாம் இடமாகவும் இருக்கக்கூடிய கன்னிராசியானது இவர்களுடைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமாக நீங்கள் பார்க்கப்பட வேண்டியது என்னென்னா மனைவியினுடைய அவர்களிடம் இந்த வாக்குவாதத்தை தவிர்த்து விடுங்கள். ரெண்டாவது உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்கள். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அழுத்தம், தேவையில்லாத ஸ்ட்ரெஸ் எல்லாம் விட்டுருங்க. எது மாதிரி ஏன்னா பத்துக்கும் பதினொன்றுக்கும் உடைய சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து காலபுருஷனுடைய அடிப்படையில் பன்னெண்டு கால் செல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் பண்ணுறேன், பெரிய லெவலில் செய்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதையும் வந்து யோசிக்காமல் எந்த ஒரு முன் அனுபவம் இல்லாமல் எதையும் செய்யாதீங்க. ஆனால் நல்ல மாற்றத்தை கொடுப்பதற்காக சனி பகவான் வருவார். இத்தனை நாளாக நீங்கள் வந்து பலவிதமான கஷ்டங்கள், அனுபவ பிரச்சனைகளும் போராட்ட போராட்டத்தையும் சந்திச்சுட்டு வந்த அந்த கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு அமைதியை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக சனி பகவான் வருவார். பிரச்சனைகள்லாம் எப்போ தான் தீருமோ அப்படின்னு நினச்சிட்டு அந்த கன்னிகராசிக்காரர்களுக்கெல்லாம் பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான அமைப்பாக உள்ள வரப்போகிறார். அதற்கடுத்த வரக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய அமைப்பானது இதுக்கு மேலே உங்களுக்கு பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பாக வருவார். அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு, குழந்தை பிறப்ப பிற இல்லாத இருக்கிறவங்களுக்கெல்லாம் குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக வந்து அழுத்தத்திலேயே ஓடிட்டு இருந்த இவர்களுக்கெல்லாம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அழுத்தத்திலிருந்து விடுபடுவதற்குண்டான ஒரு அமைப்பை விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவான் வந்து நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் அப்படி மெல்ல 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 குறைச்சிக்கிட்டு வருவார்.
பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருந்த பணம், அதே மாதிரி கடனாக கொடுத்த பணம், அதே மாதிரி வாங்கின கடனை எல்லாம் தீர்ப்பதற்கான அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சனிப்பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மெல்ல மெல்ல மாறப்போகுது. தைரியமாக இருங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு இவர்களுக்கெல்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருப்பார். எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் வாங்கக்கூடிய அமைப்புக்கு சனி பகவான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாரு. இத்தனை நாளாக ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு என்ன சொல்கிறது பேரும் புகழ் எல்லாம் சம்பாதிச்சு வச்சுருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் இருந்த காலகட்டம்லாம் போய் இதுக்கு மேலே நான் சம்பாதிச்சு வச்ச பேரு புகழ் அந்த அனுபவம் எல்லாத்தையுமே சனி பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். நல்ல காலம் வரும்பொழுது யாரெல்லாம் பயன்படுத்த தவறியவர்களே வாழ்க்கையில் தோற்றவர்களாக கருதப்படுகிறார்களே தவிர இங்கே வாய்ப்புங்கிறது எல்லாருக்கும் சரிசமமாக இருக்குது, நம்ம பயன்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. ஸோ அந்த வகையில் பார்க்கும் பொழுது தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சகல விதமான யோகத்தை தருவதற்கு தயாராக இருக்கார். பயன்படுத்திக்கோங்க. பத்தொன்பது வருஷத்தில் வந்து காலம் எப்போ நமக்கு வாய்ப்பை விரித்து கொடுக்குதோ, கிரகங்கள் நமக்கு எப்போ வாய்ப்பை எடுத்து கொடுக்குதோ அதை நம்ம சரிவர பயன்படுத்திக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா கும்ப ராசிக்காரர்கள். கும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தனக்குடும்ப வாக்குஸ்தானத்தில் வரக்கூடிய அமைப்பானது எந்த மாதிரி அமைப்பை கொடுக்க போகிறார் அப்படின்னா லாபத்தை கொடுக்க போகிறார். ஏன்னா உங்களுக்கு சனி பெயர்ச்சி ஆனந்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வருமானம் சம்பந்த விஷயங்கள், வியாபாரம், பேசக்கூடிய வார்த்தைகள் கவனம், அதே மாதிரி லாபம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அமைப்பு, குடும்பத்தில் மாற்றம், சேஞ்சஸ் எல்லாத்தையுமே இந்த கும்பராசிக்காரர்கள் கொடுக்க போகுது. கொஞ்சம் நிதானம் அவசியம், பேச்சில் நிதானம் அவசியம், உடல்நலத்தில் எப்பயுமே ரொம்ப கவனத்தை செலுத்தணும். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாத கனவு கற்பனைகளை வளர்த்துக்கொண்டு தேவையில்லாத செலவுகளை ஈடுபடுவது ரொம்ப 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 தப்பு. அதனால் வந்து என்ன இருக்கோ அதை மட்டும் கவனத்தில் கொள்ளுங்கள். சார் மீனத்துக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சாரி மகரத்துக்கு எப்படி சார் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வந்து ஒன்றுக்கு மூணு தடவை நாலு தடவை முயற்சி இருக்கக்கூடிய அமைப்பாக தான் சனி பகவான் உங்களுக்கு வேலை செய்வார். ஸோ அடுத்த பதிவில் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு சொல்கிறேன். ஸோ ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி மேஷம், சாரி ரிஷபம், அதே மாதிரி கடகம், அதுக்கப்புறம் கன்னி, அதற்கப்புறம் விருச்சிகம், தனுசு, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கும்பம். இந்த ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை தயாராக தர தயாராக இருக்கிறார். கஷ்டப்பட்டவங்க எல்லாமே மீண்டு வெளியே வர போகிறீங்க. கரெக்டாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு சனி பகவான் எந்த மாதிரியான மாற்றத்தை தருவாருங்கிறத அடுத்த பதிவில் சொல்கிறேன், காத்துருங்க. ஸோ அடுத்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா மேஷம், அதுக்கப்புறம் மீனம், அதுக்கப்புறம் சிம்மம், அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா துலாம், அடுத்தது மகரம், மீனத்தை பற்றி அடுத்த பதிவில் நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நற்பவி நற்பவி நல்லதே நடக்கட்டும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா கூடிய விரைவில் உங்களுக்கு கடனை தீர்க்கக்கூடிய மைத்ரி முகூர்த்த நேர கேலண்டர் வந்து சீக்கிரமாக அனௌன்ஸ்மெண்ட் உங்களுக்கு நான் கொடுப்பேன். ஸோ இணைந்திருங்கள். அடுத்த பதிவில் வேறொரு இணைவை பற்றி பேசுவோம். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.